அருமை, அருமை, அருமையான போட்டி. ஆரம்பத்திலே விட்டுக் கொடுக்காமல் இருவருக்கும் மிகுந்த நெடுந்தூர போட்டியாக இருக்கின்றது. ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஓனா இல்ல ஓவன். ஆம், மீண்டும் ஏ. நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஏ.
ஏலேலங்குயிலே, அடியேலேலங்குயிலே, மேடை அவர் கொடுத்தார், நான் பாடல் பாடுகிறேன். நெஞ்சிலே ஏங்குதே நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலங்குயிலே, அடியேலங்குயிலே, மேடை அவர் கொடுத்தார், நான் பாடல்.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து மே என்பதும் அணிவகுத்திருக்கின்றது. நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து மே அல்ல, மே என்ன நடி.
மே மாதம் 98இல் மேஜரானே, நான் மேஜரானே, நாளை முதல் மேஜரானே. காயா பழமா என்று என் கன்னம் தடவும் சில பேர், எறும்பு ஊறுது என்று என் இலையை கிள்ளும் சில பேர், என் ஆடைகளை உற்று பார்ப்பது போல் சிலர் பார்க்கின்றார். சாலைகளில் உள்ள நடுவரெல்லாம் சில சங்கம் வைக்கின்றார்.
ஆம், மீண்டும் ஒரு மே.
என்னமோ ஏதோ திரளது கனவு.
மே, ஏ அல்ல, மே.
மே மாத மேகம் அது நில்லென்று சொல்ல படபட பேசாத பெண்ணை என பேர் சொல்லும் போது கால்கள் படபட பெண்வாடை காற்று என் நெஞ்சுக்குள் மோத படபட.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து பே.
பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகி ஓவியம், பெண்ணே கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம், ஒரு மூன்றாம் பிறை சுற்றி. அந்த ஜரிகை நெய்த வெற்றி, உன்னழகை சுற்றி வந்தால் அடி உனக்கே என்றும் வெற்றி.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து சு. சூனா.
சோலை குயில் பாடும் சொல்லிக் கொடுத்தது யாரு? ஓரிரண்டும் இசையில் இருந்து வழிந்தம்மா இதயம் துடிப்பது இசைலயத்தில் அல்லவா? அதை உள்ளே தேடு நீயும் பாடு சோலை குயில்.
ஆம், சிந்துஜா, நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து நீ. நீனா. குரில் நீ.
நிம்மதி என்ன விலை சொன்னால் வாங்குவேன், நிம்மதி என்ன விலை சொன்னால் வாங்குவேன்.
ஆம், சிந்துஜாவுக்கு நிம்மதியை நாங்கள் வாங்கிக் கொடுக்கவிருக்கின்றோம். நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து வாவண்ணா.
வாவெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, வாவெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, மேலாடை மூடி ஊர்கோலமாய் போவது, மேலாடை மூடி.
மீண்டும் சிந்துஜா வா. மீண்டும்.
வர வர பையா என் வாசல் வந்து போயா, வாசல் வந்து நின்னு என் வாசம் வாங்கி போயா. ராத்திரி என் சாரல்ல நட்சத்திர
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து யாவண்ணா.
யாரோடு யாரோ நீ எந்த ஊரோ, இளையவளே உன் மௌனம் கூட ராகங்கள் தானா? தேவி என் தேவி சொல்வாயோ?
நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து சோனா. சோனா. குரில் குரில்.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாம தவிக்கிறேன்.
வாசப்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும்.
சிந்துஜா சொல்ல துடிக்கின்ற மனசுக்கு நாங்கள் உங்களுக்கு தரவிருக்கின்ற எழுத்து தா. தாகத்துக்கு வருகின்ற தா. நெடில் தாவன். ஆம், மிக நீண்ட நேரமாக இருவருக்கும் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த வகையில் இந்த ஆண் பாடகராக வந்து ஆரம்பத்திலே கலக்கலான பாடல்களை வழங்கி கலந்து எங்களோடு இணைந்து கொண்ட சுஜன் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை பகிர்ந்து கொள்கின்றோம். தொடர்ந்து சுஜன் அவர்களுக்கு லங்கா வாய்ஸ் அட்வர்டைசிங் சென்டர் வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான பரிசு. ஆம், டைட்டன் ஃபுட்ஸ் லங்கா வழங்குகின்ற அமுல் தயாரிப்புகளில் ஒன்றான இந்த தயாரிப்புகளை இப்பொழுது வழங்கி கௌரவிக்கின்றோம். அதைவிட சுஜனுக்கு ஒரு அற்புதமான பரிசும் இந்த மேடையிலே பொன் டிஜிட்டல் கலர் லேப் ஸ்தாபனத்தினுடைய அனுசரணையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் அவருக்கும் பரிசு காத்திருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுடைய உட்புற வெளிப்புற படப்பிடிப்புகளை சிறந்த முறையிலே அதி நவீன தொழில்நுட்பத்தோடு இணைந்து உங்களுக்கு வவுனியா நகரிலே வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் பொன் video media digital colour lab ஸ்தாபனத்தார்கள். அதைவிட உங்களுடைய டிஜிட்டல் கேமராக்களில் போன் மெமரி போன்றவற்றை உடனுக்குடன் அந்த புகைப்படங்களையும் கழுவி தர காத்திருக்கிறார்கள் பொன் video digital media colour lab ஸ்தாபனத்தார்கள். உங்கள் பழைய வீடியோ காசட்டுகளை டிவிடியாக மாற்றிக்கொள்ளவும் அதை சிடியாக மாற்றிக்கொள்ளவும் வாருங்கள் பொன் video media digital colour lab ஸ்தாபனத்துக்கு. அதைவிட வவுனியாவிலே ஒரு சிறந்த சேவையினை செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். 50 வருட காலமாக நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய தண்ணீரிலும் கரையாத அழியாத புகைப்படங்களோடு இணைந்து பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படங்கள் மற்றும் தேசிய அடையாள அட்டை போன்ற புகைப்படங்களையும் உங்களுக்கு நுட்பமான முறையிலே புகைப்படம் எடுத்து தர காத்திருக்கிறார்கள் பொன் வீடியோ மீடியா டிஜிட்டல் கலர் நமது கலையகத்தினூடாக நீங்கள் அந்த சேவைகளை பெற்றுக் கொள்ள முடியும். ஆம், அடுத்த போட்டியாளராக மூன்றாவது போட்டியாளராக நாங்கள் அழைப்பது ஆம், செட்டிகுளம் பகுதியிலிருந்து வந்து கலந்து கொள்ளவிருக்கின்ற காவண்ணா மனோ. வாருங்கள் மனோ. இந்துஜாவோடு போட்டியிட மனோ மிக தொலை தூரத்தில் இருந்து வந்து கலந்து கொள்கின்ற மற்றொரு போட்டியாளர் மனோ. வாருங்கள் மனோ, வந்த வேகத்தில் உங்களுடைய அபிமான பாடலை வழங்குங்கள்.
இதயமே இதயமே
இந்துஜா, நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து மௌவண்ணா. மீண்டும் ஒரு மௌவண்ணா.
மௌனம்.
மிக நீண்ட பாடல்களை ஆரம்பத்தில் இருந்து மிக அற்புதமான குரல் வளம் அவருக்கு இருக்கின்றது. நிறைந்த இந்த ரசிகர்கள் உள்ளங்களோடு இணைந்திருந்த அந்த இந்துஜாவிற்கு எங்களுடைய பாராட்டுகள். அதைவிட பொன் வீடியோ டிஜிட்டல் மீடியா கலர்ல வழங்கவிருக்கின்ற பரிசு அவருக்கு காத்திருக்கின்றது. இப்பொழுது ஆம், நாங்கள் அவருக்கு ஒரு அற்புதமான பரிசை வழங்குகின்றோம். நீங்கள் அவருடைய முழுமையான பாடலை கேட்க வேண்டும் அல்லவா? ஆம், இந்த நிகழ்விலும் கூட அவருக்கு அப்படி ஒரு முழுமையான பாடல் வழங்குகின்ற சந்தர்ப்பம் வழங்கப்படும். அதைவிட எங்களுடைய இசைக்குழுவின் இப்பொழுது பாடல் வழங்குவதற்கான அருமையான சந்தர்ப்பத்தை அந்த யாழ் மண்ணிலிருந்து வந்து கலந்து கொள்ள இருக்கின்ற இசைக்குழுவினர் வழங்க காத்திருக்கிறார்கள். நன்றி இந்துஜா, மிக நீண்ட நேரமாக பல பாடல்களை வழங்கியிருந்தீர்கள். சிறந்த குரல் வளம் உங்களுக்கு இருக்கின்றது. எதிர்காலத்திலே உங்களுடைய லட்சிய கனவுகள் நிறைவேற வேண்டும் என எல்லாம் வல்ல லட்சுமி நரசிம்ம பெருமான் உங்களுக்கு துணை புரிய வேண்டும் என நாங்கள் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் ஒரு போட்டியாளர் அதே இடம்தான். தர்சிகா, வாருங்கள், மிக வேகமாக வாருங்கள் தர்சிகா. பொன் வீடியோ டிஜிட்டல் கலர் என்றும் உங்களுடைய நண்பனாக இருக்கின்றது. பொன் வீடியோ டிஜிட்டல் கலர் உங்களுடைய எண்ண கனவுகள் எதுவாகினும் அந்த எண்ண கனவுகளை அப்படியே அச்சுட்டாக அதை உங்கள் முன் கொண்டு வந்து தர காத்திருக்கின்றார்கள் பொன் வீடியோ டிஜிட்டல் கலர் லேப் ஸ்தாபனத்தார்கள். ஆம், உங்களுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத சம்பவங்களாக, மறக்க முடியாத நிகழ்வுகளாக இடம்பெறுகின்ற பூப்புனித நீராட்டு விழாக்கள், பிறந்த தின வைபவங்கள், அது மட்டுமல்லாது அனைத்து விதமான வைபவங்களுக்கும் ஏற்ற வகையில் வீடியோ பிரதிகளை உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து அவதி நுட்ப தொழில்நுட்ப ரீதியாக உங்களுக்கு தர காத்திருக்கிறார்கள் பொன் வீடியோ டிஜிட்டல் கலர் லேப். முதலாம் குறுக்கு தெரு வவுனியாவில் அமைந்திருக்கின்றது. ஆம், அந்த போட்டியாளரின் வருகை எங்களுக்கு தாமதமாக இருக்கின்றது. கிறிஸ்தாந்தன் பூந்தோட்டம் வவுனியாவில் இருந்து. கிறிஸ்தாந்தன், வேகமாக வாருங்கள். ஆம், சிறு வயது நிரம்பிய போட்டியாளர். பார்ப்போம் போட்டியாளர்களை. கிறிஸ்தாந்தன் பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், அப்படித்தானே?
ஆம், உங்களுடைய அபிமான பாடலை வழங்குங்கள்.
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், காதல்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணாம்பூச்சி கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அப்போ ஆணு பொண்ணு ஒத்துமையா இருந்துச்சு, அது காதல்னு உலகத்தையே மறந்துச்சு. அது வாழ்ந்த போதிலும் இருந்த போதிலும் அது பிரிஞ்சதே இல்லை, அது பிரிஞ்சதே இல்லை. ஜோடி ஜோடியா இங்க செத்து கிடக்குதா, யோத்த வாழுறா இன்னொருத்த சாகுறா.
நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து யோவன்னா அல்ல, யோ யோ. புரியல. ஆம், 5 நிமிடம் நேரம் மௌனம் சாய்த்து விட்டீர்கள் மனோ. வேகமாக வந்து ஆர்வமாக வந்து இந்த போட்டியிலே கலந்து கொண்டமைக்காக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை பகிர்ந்து கொள்கின்றோம். பொன் வீடியோ டிஜிட்டல் கலர் லேப் என்றும் உங்களுடைய நண்பராக இருக்கின்றது. உங்களுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வுகளை, ஆம், வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வுகளை புகைப்படங்களாகவோ வீடியோ பிரதிகளாகவோ உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து தர காத்திருக்கிறார்கள். முதலாம் குறுக்கு திரு வவுனியாவில் அமைந்துள்ள பொன் வீடியோ டிஜிட்டல் கலர் லேப் ஸ்தாபனம். ஜெயராஜா மோகனராஜா அடுத்த போட்டியாளர். ஜெயராஜா மோகனராஜா, மிக வேகமாக வாருங்கள் போட்டியாளர்களே. மீண்டும் அந்த போட்டியாளரையும் சமூகம் அளிக்கவில்லை. எனவே மற்றொரு போட்டியாளரை நாங்கள் அழைக்கின்றோம். நவநீதன், மகாரம்பை குளம் நவநீதனை அழைக்கின்றோம். நவநீதன், வாருங்கள், உங்களுடைய அபிமான பாடலை பாடுங்கள்.
இருப்பது ஒன்றை போது மனுஷாமி எனக்கு மறுபடி திரும்ப போது திரும்ப போது கொஞ்சம் பட்டு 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 ஒரு நாள் ரெண்டு பேரு உடச்சி பாதி மணி தொடு மணி கொடு கொடுச்சு.